இதுதான் சின்னப்பூ. 10 சின்னங்களையும் 100 பாடால் பாடுவது வந்து சின்னப்பூ. 10 சின்னங்களை பத்தி 10 பாட்டுல பாடினா தசாங்கம். ஓகே, 10 பாட்டுல பாடினா தசாங்கம், 100 பாட்டுல பாடினா சின்னப்பூங்க.
சரிங்க.
அவ்வளவுதான். அது ஒரு சின்ன வித்தியாசம், அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. அபிராமி பட்டருடைய இயற்பெயர் என்று சொல்லப்படுவது?
சுப்பிரமணியம் சார்.
சுப்பிரமணியம். சிற்றலைக்கு வேந்தர்?
குமரகுருபரர்.
குமரகுருபரர்.
ஓகே, 20ஆம் நூற்றாண்டு கம்பர்?
யாரு சார்? இவரா? Meenakshi Sundaram Pillai.
Okay okay okay. Sivagnana முனிவர் இயற்றியது?
அமுதாம்பிகை பிள்ளை.
அமுதாம்பிகை சார்.
அமுதாம்பிகை. எல்லாரும் கொஞ்சம் பேசுங்க, பேசலாம் தூங்கிட போறீங்க. நந்தனார் சரித்திர கீர்த்தனை ஆசிரியர்?
கோபாலகிருஷ்ண பாரதியார்.
கோபாலகிருஷ்ண பாரதி.
கோபாலகிருஷ்ண பாரதி. சீர்காழி அருணாச்சல கவிராயர் எழுதியது?
ராமநாடக கீர்த்தனை சார்.
ராமநாடக கீர்த்தனை. உலா வரும் தலைவன் மீது எழுபொருவர் மகளிர் காதல் கொள்வது?
என்ன உலா வரும் சார்?
உலா
உலா உலா உலா. எழுபொரு மகளிரை வரிசைப்படுத்துக.
பேதை, பெருமை, மங்கை, மடந்தை, அறிவு.
பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை தெரிவி, பேரிளம்பெண், இதெல்லாம் நமக்கு தெரியும். கோவை உலா அந்தாதிக்கு?
ஒட்டக்கூத்தருங்க சார்.
ஒட்டக்கூத்தர். குமரகுருபரர் எந்த நூல்? இதுக்கு கொஸ்டின் மார்க் சொல்லிட்டலாம். சரி, வரிசை வருதுங்களா?
கரெக்டா தான் சார்.
Okay okay okay. அறம் அந்த குமரகுருபரர் எந்த நூல் அரங்கேற்றத்தின் போது மீனாட்சி அம்மை குழந்தையா வந்து புலவருக்கு முத்துமாலை கொடுத்தாங்க?
மீனாட்சி அம்மை பிள்ளை.
மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் சார்.
அறம்பொருள் இன்பம் வீடு நான்கு உணர்த்துவது?
பேரிலக்கியம் சார்.
பேரிலமே. அறம்பொருள் இன்பம் வீடு. ஓகே, அறம்பொருள் இன்ப வீடு சொன்னா நமக்கு பேரிலக்கியம். ஒன்னோ ரெண்டோ குறைஞ்சு வந்தா
சிற்றிலக்கியம்.
சிற்றிலக்கியம். அவ்வளவுதான். Very good. இந்திரையோ இவள் சுந்தரியோ தெய்வ ரம்பையோ மோகினியோ மன முந்தியதோ.
ஏன் சார் அது ஒண்ணு குறைஞ்சோம் நம்ம இது கூட சொல்லலாமே, சிறுகாப்பியம் கூட சொல்லலாம்.
சிறுகாப்பியம் சொல்லலாம்.
சொல்லலாம் டீச்சர், சிறுகாப்பியத்துக்கும் சொல்லலாம் சொல்லலாம். இந்த 50 அந்த இந்திரையோ இவள் சுந்தரியோ தெய்வ ரம்பையோ மோகினியோ வசந்தவல்லி பந்தடிக்கிறது.
குறவஞ்சிங்க சார்.
குற்றால குறவஞ்சி.
குற்றால குறவஞ்சி. Right right. வலப்பக்கமா இருந்து இடப்பக்கமாக, இடப்பக்கமா வலப்பக்கமா படிச்சாலும் மாறாமல் வர இலக்கிய வகைக்கு என்ன பேருங்க?
மாலை.
மாலை.
மாலை மாற்று சார்.
மாலை
நீ வாத மாதவா தாமோதர ராகமோ அந்த பாட்டுன்னு ஒரு பாட்டு வரும், அதேதான் மாலை மாற்று. Very good. அம்மானை பாட்டுல பங்கு பெறும் மகளிர் எண்ணிக்கை?
மூன்று சார். மூவர்.
5 அல்லது 7.
3 பேரு. 3. அகவன் மகள் கட்டுவீச்சு யாருங்க?
குறி சொல்றாங்க சார்.
குறத்தி. குறத்தி.
குறத்தி. அவங்க எந்த நிலத்தை சேர்ந்தவங்க?
மருதம்.
ஆஹா ஆஹா, மருதம் யாரு?
குறிஞ்சிங்க சார். குறிஞ்சிங்க சார். குறிஞ்சி.
தூக்கம் வந்துருச்சு, அதனாலதான் குறிஞ்சிக்கு பதிலா மருதம் போயிட்டீங்க.
சார் இன்னொன்னு கட்டு வீச்சு அப்படின்னு சொல்றது பாடினிய கூட சொல்லுவாங்க இல்லைங்க சார்?
இல்லைங்க மேடம், அதாவது குறி சொல்றவங்கள தான் கட்டு வச்சுன்னு சொல்றோம். அவங்க குறிஞ்சி நிலத்தை சேர்ந்தவங்க மேடம். குறிஞ்சி நிலத்தை சேர்ந்த குறி சொல்றவங்கள தான் கட்டி வச்சுன்னு சொல்றோம்.
ஓகே.
அந்த கட்டு எடுத்துட்டு போவாங்க இல்லைங்களா, அந்த என்ன அந்த குறி சொல்றது ஒரு கையில
கூட
அதேதான் ஓலைச்சுவடி மாதிரி ஒரு கட்டு வச்சிருப்பாங்க, அதுதான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். இருந்தமிழே உன்னால் இருந்தேன் எமையூர் விருந்தமிழ்தம். என்னங்க ஆன்சரு?
தமிழ்.
தமிழ். அடுத்தது பழமொழி விளக்கங்களா?
தண்டலையார் சதகம் பழமொழியின் விளக்கம்.
இது கொஞ்சம் பார்த்துவாங்க. பழமொழி வந்து அதிகமா பயன்படுத்தப்பட்ட சதகம் தண்டலையார் சதகம். மடனமா கூறும் இடனமார் உண்டு என்ற தொல்காப்பிய அடி. கொஞ்சம் டைம் அது பேசுங்க.
சார், அது தெரியல, நீங்களே
லைனை விட்டு மடனமா இது வந்து உலாமடல். சிற்றிலக்கியம் அதிகமா இயற்றணுங்க.
மீனாட்சி சுந்தரம்.
மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சதகம் என்ற சொல்ல முதல்ல கையாண்டது.
குமரகுருபரர் சொல்ல மாட்டாங்களா?
இல்ல. சரி, இப்படி வரேன். இப்ப பாருங்க, முதல் சதகம் யார் பாடுனது? அங்க வாங்க.
மாணிக்க வாசகர் திருச்சதகம்.
மாணிக்க வாசகர் திருச்சதகம் சார்.
அதே ஆன்சர்.
சார் இல்லைங்க சார், 42வது கொஸ்டினுக்கு சிற்றிலக்கியங்கள் அதிகமாக இயற்றியவர் குமரகுருபரர் வரமாட்டாருங்களா?
சார் சிற்றிலக்கிய வேந்தர்னு கூட குமரகுருபரர் தானே சார் சொல்லுவாங்க.
மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வந்து
சார் மீனாட்சி சுந்தரம் வந்து தல புராணம் பாடுறதுலதான் நிறைய பாடியிருப்பாரு. இவரு சிற்றிலக்கியம்னா குமரகுருபரர்.
சிற்றிலக்கிய வேந்தரனே சொல்லுவாங்கல்ல குமரகுரு.
அதாவது நீங்க சொல்றது நியாயமான விஷயம் தான். மீனாட்சி சுந்தரம் பிள்ளையா குமரகுருபரரா? சரி, இந்த கொஸ்டினை வந்து இன்னும் கொஞ்சம் தேடுவோம். ஆனா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து குமரகுருபரர் தான். இதுல ஏதாவது ஒண்ணு சம்பந்தப்பட்டிருந்தா மட்டும்தான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை.
மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வந்து தலப்புராணம் தான் சார் அதிகமா பாடியிருப்பாரு.
அவரு அந்த 22 தலபுராணம் அப்படிதான், அதான் சொல்ல வரீங்க?
ஆமா சார்.
ஆமாங்க சார்.
ஆனா இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா
ஆனா சிற்றிலக்கியங்கள்ல அதிகமா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தானே பாடியிருப்பாரு. தூது உலா கோவை எல்லாமே பாடியிருப்பாரு.
சிற்றிலிக்கு வேந்தன்னு சொன்னா குமரகுருபரர் தான். சிற்றிலிக்கு அதிகமா பாடினவர்னு பாத்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரமா வராரு, அதுக்குதான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது ஒண்ணும் எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்கு, இது இன்னும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சதகம் என்று சொல்ல முத முதல்ல கையாண்டவர்
மாணிக்கவாசகர்.
மாணிக்கவாசகர்.
மாணிக்கவாசகர். கலம்ப குரூப்ல ஒன்று
புறம்ங்க சார். புறம்.
புறம். மற்ற மூணு வந்து பரணியில் வரக்கூடியது இல்லைங்களா?
ம்.
பரணி. இப்ப எத்தனை கொஸ்டின் பாக்குறேங்க?
45.
45.
ஓகே. பரணி உறுப்புகள் ஒன்று.
அவதாரம். அவதாரம்.
அவதாரம். Okay okay. அடுத்தது பாரசீக மொழியில் தமிழுக்கு வந்து இஸ்லாமிய சிற்றிலக்கியம்.
ஆமாங்க சார். ஆமா.
ஆமா.
நாம இஸ்லாமிய தமிழ் புலவரால் தமிழுக்கென்று புதிதாக உருவாக்கப்பட்ட இலக்கியம்.
படைப்போர் வருங்களா சார்? படைப்போர்.
இவங்க இந்த நொண்டி நாடகத்தை தானே சார் அறிமுகம் இது பண்றாங்க இஸ்லாமியர்கள்.
டீச்சர், படைப்போர்.
படைப்போர் தாங்க சார்.
படைப்போர். அரபி மொழியிலிருந்து தமிழுக்கு வந்த இலக்கியம்.
முனஜாத்.
ஐயா ஐயா சதீஷ் ஐயா இருக்கீங்களா?
நாம ஆமா.
கும்மிடிப்பூண்டி சதீஷ் ஐயா.
ஐயா இருக்கு ஐயா.
இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நாளைக்கெல்லாம் நான் லிங்க் விட்டு சீக்கிரமா வெளியே போயிடணும்னு இருப்பாருங்க.
ஐயா ஐயா இருக்கு ஐயா.
சரி சரி சரி, ஓகே இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் முடிச்சிடுறேன், ஆன்சர் மட்டும் சொல்லிடுறேன். அரபி மொழியில் தமிழுக்கு வந்த இலக்கியம்.
முனஜாத்தா நாம.
அரபி மொழியிலிருந்து வந்தது முனஜாத்து. முனஜாத்து. வெற்றியால் பெயர் பெற்ற பரணி.
வெற்றி.
அது இந்த இவரு
வெற்றினா கலிங்க போர்.
கலிங்கத்து பரணி, தக்கையா பரணி,
கலிங்கத்து பரணி வருங்க சார்.
வெற்றியால் இப்ப கலிங்கத்து பரணி தோல்வியால் பெயர் பெற்றிருந்தாங்க.
ஆமாங்க சார், தோல்வி.
தக்கையாக பரணி தோல்விதான். தக்கன் தோல்வி அடைஞ்சிட்டான்.
அப்ப திருச்செந்தூர் பரணியாங்க சார்?
இரணியன் செத்து போனது, இரணியன் செத்து போனதை பத்தி சொன்னதா இரணியவதம். அப்ப திருச்செந்தூர் பரணி தாங்க. ஆமா இருக்கு. இப்ப அடுத்த கொஸ்டின் பாருங்க. பிசிராந்தர் கோப்பெருஞ்சோழன் அந்த கொஸ்டினா?
பட்டினம் கலைஞனும் வெறியனும் இருவரும்.
பட்டினம் கழங்கின.
ஓகே, அது என்ன ஆப்ஷன் வருது பாருங்க. என்ன ஆன்சர் வருங்க?
குறவஞ்சி.
குறவஞ்சி. ஓகே ஓகே. கடிகை வெண்பா, கடிகை மாலை.
ஆற்று வரீங்க சார்.
இல்ல மேடம், நாளிகை கவி. நாளிகை கவி.
நாழிகை.
ஆமா.
சரிங்க.
குறவஞ்சி இலக்கியத்தின் மையம் பாடுபொருள். இது அருமையான கொஸ்டின். இப்படிலாம் கொஸ்டின் கேட்பான். குறவஞ்சி இலக்கியத்தின் மையம், மைய பாடுபொருள்.
மலைவாழ் மக்களின் வாழ்வை பொருள்கள்.
குறத்தி.
சார், பாட்டுடை சிறப்பு
மலையாள
பாட்டுடைய தலைவன் இருக்காரு இல்லையா, அந்த சிறப்பை எடுத்துரைக்கிறது தான்
இப்ப குற்றால குறவஞ்சியோட பாட்டடி தலைவன் குற்றாலநாதருங்களா?
ஆமாங்க சார்.
அவருடைய சிறப்பை சொல்றதுதான் குற்றால குறவஞ்சி. அப்ப கடைசி ஆப்ஷன் தான்.
பாட்டுடைய தலைவனின் சிறப்பை எடுத்துரைப்பது.
அதே. அடுத்து தித்திக்கும் தெல்லமுதா தெல்லமுதின் மேலான முத்துக்கனிய முத்தமிழே. அருமையான கொஸ்டின்.
தமிழ் விடு
தமிழ் விடு தூது.
தமிழோட தூது. பல்சந்த மாலை.
பதிற்று பத்து பல்சந்தம்.
18 பத்தந்தாய். கம்பர் எழுதிய நூலு?
சடகோப அந்தாதி.
அபிராமி அந்தாதி, கம்பர் அந்தாதி, கந்தர் அந்தாதி, சடகோபர் அந்தாதி. ஓகே.
சடகோபர் அந்தாதி.
சொல்லா மரபின் அவற்றோடு கெளி செய்யா மரபின் தொழிற்படி தடக்கியும் தொல்காப்பிய ரூபாய் எந்த எதோடு தொடர்புடையது?
தூது சொல்லலாமா?
தூதேதான். அகத்தோது பெருமாள் எதுல அமையும்?
இது காமம் மிக்க கழிப்படர் கிழவி சார்.
வெரி குட் மேடம், அதேதான். முகமது நபி மேல் திருப்புகழ் பாடியவர்?
காசிம் புலவர்.
காசிம் புலவர். காந்தி பிள்ளை தமிழ் இயற்றினவர்?
ராயசொக்கலிங்கம்.
ராயசொக்கலிங்கம்.
சார் அது என்ன 50 55க்கு அப்புறம் 60 வந்துருச்சு நம்பர்.
டீச்சர்
5 கொஸ்டின் இடையில எங்க மிஸ் ஆகி போச்சு.
5 கொஸ்டின் ஊழல் நடந்துருச்சு. அது கொஸ்டின் நம்பர் போடும்போது தெரியாம மிஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹா, அப்ப 5 கொஸ்டின் கம்மியா வந்து 80 கொஸ்டின் அனுப்பணும் அதுல.
சார் 46வது கொஸ்டின்லயே 2 கொஸ்டின் இருக்குங்க சார். 46 46.
ஓகே ஓகே ஓகே, சரி மேடம், அது கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம். அடுத்தது பிசிறந்தர் கோபிச்ச அதானே?
அதேதான்.
சேவல்.
அன்னச்சேவல். அம்மான இலக்கியத்து இலக்கண வகுத்தவர்?
தொல்காப்பியர் சார்.
தொல்காப்பியம்.
தொல்காப்பியர். கலிந்தோர் ஒளிந்தோர்க்கு காட்டிய முதுமையம்.
முதுகாஞ்சியா சார் அது?
முதுகாஞ்சி.
முதுகாஞ்சி.
முதுகாஞ்சி. பெண்களை கேசாதி பதமா வர்ணிக்கிற முறை பற்றி சொல்லக்கூடிய இலக்கியம்?
கேசா நயன இல்ல, உமான சங்கீரங்கிறது உடல் உறுப்பை பத்தி சொல்றது, நயன பத்தி.
அதேதான், கடைசி ஆப்ஷன் தான்.
அதே ஓமான சங்கீரகம்.
ஆமா, கடைசி ஆப்ஷன் தான்.
ஓஹோ, சரி சரி.
மகளிர் இருவர்ல ஒருவர் வினா எழுப்ப மற்றவர் விடை சொல்வது?
அம்மானை.
சாழல்.
இது வந்து பிளஸ் டூ புக்ல கூட இருக்குமே, இருந்தது பழைய புக்ல அந்த திருச்சாழல்.
சார் பிளஸ் ஒன் புக்ல இருக்குங்க சார் திருச்சூழல்.
ஆமா, திருச்சாழல் அதேதான். அடுத்தது பார் சிறுத்தலின் படைப்பெருத்ததோ, படைப்பெருத்தலின் பார் சிறுத்ததோ. அருமையான கேள்வி. என்ன வரும் பாருங்க.
சோழப்படையை பாராட்டும் நூலா.
கலிங்கத்துவர்.
கலிங்கத்து பரணி.
கலிங்கத்து பரணி.
கலிங்கத்து பரணி. குற்றால குறவஞ்சி கதை தலைவி.
வசந்தவல்லி.
கொஞ்ச நேரம் பேசுங்க.
வசந்தவல்லிங்க சார்.
பேசலாம் தூங்கிடுவீங்க, பேசுங்க. இன்னொரு 5 நிமிஷம் முடிச்சிடுறேன்.
வசந்தவல்லி தான்.
அடுத்தது ஆற்றுப்படை இடம்பெறும் படலம்.
பாடான்.
பாடான்.
பாடான். தொல்காப்பியத்துல பாடான் தெரியல.
ஆமாங்க சார்.
போர் பற்றிய தனி இலக்கியம்.
பரணி.
பரணி சார்.
பரணி.
பரணி. அருணகிரிநாதர் எழுதியது.
கந்தர் அந்தாதி.
கந்தர் அந்தாதி.
அந்தாதி.
கந்தர் அந்தாதி. அடுத்த கொஸ்டின் எத்தனை கொஸ்டினுங்க?
73. ஆண் அல்லது பெண்ணின் உறுப்புகளை சிறப்பித்து கூறுவது.
73.
சரி, இது அதுல வந்து என்ன ஆன்சர் வரும் பாருங்க.
கேசாதி பாதம்.
கேசாதி பாதம்.
கேசாதிபாதம் ரைட்டு. சொற்றொடர் நிலை.
அந்தாதி.
அந்தாதிங்க சார்.
அந்தாதி. உண்மை பொருளை பாடாம புராண பொருளை வச்சு பரணி பாடிய புது வழி காட்டிய புலவர்.
உண்மை பொருள்.
ஒட்டக்கூத்தர்.
சார் ஒட்டக்கூத்தர்.
என்ன தக்கையாக பாடுறீங்களா?
ம்.
அது சொல்லாங்களா?
சொல்லலாம்.
இதுக்கு அதான் ஆன்சர் வரும்.
அதேதான் சார்.
ஆமா, கொஞ்சம் அப்படியே சுத்தி வளைச்சு கேட்டிருக்கேன் பாருங்க. அதேதான். பரணி இலக்கியத்தில் இடம்பெறும் விகுதி, சாரி பகுதி.
13.
13.
13.
ஆனா கலிங்கத்து பரணி எத்தனை உறுப்புகளை கொண்டது?
13 தான் ஐயா.
தான் சார்.
16 உறுப்புகள்.
13 தான்.
கலிங்கத்து பரணி 13 சார். தத்தையாக பரணி 11.
இன்னொன்னு அதுதான் ரெண்டு கம்மியா வரும்.
பரணி 11.
அத ராச பாரம்பரியமும்
இன்னொன்னு வந்து இந்திர
இன்னொன்னு விடுபடும்.
இந்திரஜாலம்.
இந்திரஜாலங்களா?
இந்திரஜால வித்தைங்கய்யா.
அந்த இந்திரஜாலங்களா?
ஆமாங்க சார், அதான் ஞாபகம் வருது இப்போதைக்கு.
படிச்சு மாட்டேங்குது சார்.
அதான் நினைக்கிறேன். பிள்ளைத்தமிழ்ல காப்பு கடவுள பெரும்பாலும் வர்றது
திருமால்.
திருமா.
ரைட். ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா, பல வகை யாப்புகள் விரை வருவது.
கலம்பகம்.
கலம்பகம்.
Very good. Ashtaprabandham.
Pillai Perumal Iyengar.
எழுத்து எண்ணி பாடக்கூடிய யாப்பு.
கட்டளை கலித்துறை.
கட்டளை கலித்துறை.
எழுத்து எண்ணி பாடுறது கட்டளை கலித்துறை. பிள்ளை தமிழ் பாடப்பட பருவம்
அவ்வளவுதான் இருக்கு.
ஏங்க கொஸ்டின் இதுல அவ்வளவுதான் சார் இருக்கு, 80.
ஓகே ஓகே, நன்றி. நம்பர் மாறி வந்ததுக்கு மன்னிக்கணும்.